Iru Kadhal Oru Kadhai திரைப்படத்தின் திரைவிமர்சனம். நாயகன் ஜோதியும் நாயகி தேன்மொழியும் ஒரே பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறார்கள். ஜோதி தாய் மற்றும் தங்கையுடன் வாழ்ந்து வருகிறார். தேன்மொழி தன்னுடைய அக்கா மாமாவின் அரவணைப்பில் வாழ்ந்து வருகிறார். இவர்கள் இருவரும் காதலித்து வருகிறார்கள். இவர்களுடைய வகுப்பில் படிக்கும் சக்தி பார்க்கும் பெண்களை எல்லாம் அடைய நினைப்பவர். அதுபோல் தேன்மொழியை அடைய நினைக்கிறான். ஆனால் ஜோதியும் தேன்மொழியும் காதலிப்பதால் இவர்கள் காதலை பிரிக்க நினைக்கிறான். அதன்படி ஜோதியை தவறாக சித்தரித்து தேன்மொழி ஜோதி காதலை பிரித்து விடுகிறார். இவர்களின் இந்த பிரிவை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தேன்மொழியுடன் சகஜமாக பேச ஆரம்பிக்கிறான் சக்தி. எப்படியாவது தேன்மொழியை அடைந்துவிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறான். இறுதியில் சக்தியின் திட்டம் நிறைவேறியதா, ஜோதி தேன்மொழி காதலில் இணைந்தார்களா, சக்தியின் சுயரூபம் அனைவருக்கும் தெரிந்ததா என்பதே மீதி கதை. படத்தில் ஜோதி கதாபாத்திரத்தில் நாயகனாக நடித்திருக்கும் ஜனா காதல் காட்சிகள் மற்றும் அம்மாவுடனான சென்டிமெண்ட் காட்சிகளில் சிறப்பாக நடித்திருக்கிறார். நாயகியாக தேன்மொழி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கும் அனு கிருஷ்ணா காதல் காட்சிகளிலும் நாயகனை வெறுக்கும் காட்சிகளிலும் அழகான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். சக்தி வில்லத்தனமான நடிப்பில் பாராட்டு பெற்றிருக்கிறார். நாயகனின் அம்மா மீரா கிருஷ்ணன், நாயகியின் அண்ணி தேவதர்ஷினி மற்றும் உமா பத்மநாபன் உள்ளிட்ட பலர் அவர்களுக்கு உண்டான கதாபாத்திரத்தை சிறப்பாக செய்திருக்கிறார்கள். பள்ளி மாணவர்களின் கதையை எடுத்துக்கொண்ட இயக்குனர் Panneer Selvam திரைக்கதையை போரடிக்காமல் அமைத்திருக்கிறார். பள்ளி பருவ மாணவர்களில் தவறான வழி செல்லும் மாணவர்கள் நல்ல மாணவர்களையும் கெடுத்து விடுகிறார்கள். எனவே மாணவர்கள் பாடத்தில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்ற கருத்தை பதிவு செய்துள்ள இயக்குனரை பாராட்டலாம். கணவனை இழந்த பெண்களுக்கு சமூகத்தில் நல்ல மரியாதை இல்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் இயக்குனர் Panneer Selvam.